எனக்கு ஆரம்பத்திலேயே ஒரு சந்தேகமாக இருந்துச்சு, வெள்ளிக்கிழமை அந்த கேப்டன் யாரு அப்படின்னு ஒரு அப்டேட் வரைக்குள்ள. ஆனால் எனக்கு வழக்கமாக அப்டேட் தர்றவரோட மொபைலை ரீச் பண்ண முடியலை, வேற ஒருத்தவங்களுடைய இதைத்தான் நம்ம எடுத்தோம். அவர் தான் வந்து வேற சில பல பேருக்கும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. பட் எனக்கு அவர் இப்போதான் பழக்கமானார். அது என்ன, எனக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து அப்டேட் தர்றவங்க கிடைக்காதபடியாக தான் இவங்க கிட்ட கேட்டேன். பட் அந்த அப்டேட்ல எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு, சரியா? ஸோ எதை பற்றி அப்படின்னா கேப்டன் இது. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் 11வது வாரத்துக்கான கேப்டன் இல்லை. அதில் கேப்டன் யாருன்னா ஒரு கோமாளி தான் கேப்டனாக இருக்கு, விஜே விஷாலு. ஸோ விஜே விஷாலை காப்பாற்றுறதுக்காகவே ஏதோ எல்லாம் பண்ணுற மாதிரி கிடக்கு. அப்படியே அவனை ஃபினாலே வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க போல இருக்கு. என்ன பொழப்புடா இது அப்படின்னு தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த விஜே விஷால் எல்லாம் அவர் வந்து இந்த சினிமாவில் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு தான் பிக் பாஸ்க்குள்ள வந்தார். ஆனால் அவரை பிக் பாஸில் பார்த்ததுக்கப்புறம் எவனுமே படத்தில் போட மாட்டாங்க. அவருடைய கேரக்டரும் சரி, அவர் பண்ண விடயங்களும் சரி, எந்த கிரியேட்டிவிட்டியே இல்லை. காமெடி என்ற பேரில் கோமாளித்தனம் பண்ணி கொண்டு இருந்தார் இந்த இவ்வளவு 70 நாட்களா. இனி இருக்கிற 5 வாரத்தில் என்னத்தை பண்ண போறாரு? ஸோ அவர் தான் கேப்டனா உருப்பிட்ட மாதிரி. சரி, அடுத்தது வந்து இன்னொருத்தர், அப்போ அவர் நாமினேஷனில் இல்லை. அடுத்தது ஜெஃப்ரி, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அவரும் வந்து நாமினேஷனில் இல்லை. மொத்தம் 11 பேர் இந்த வாரம் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. முத்துக்குமரன் அவர்களுடைய பேர், முத்துக்குமரன் அவர்கள், அப்புறம் அருண், தீபக், ரஞ்சித், ராயன், ராணவ், ஜாக்லின், பவித்ரா, மஞ்சரி, சௌந்தர்யா, அன்ஷிதா. மொத்தம் 11 பேர் நாமினேஷன்ல மக்களே. முத்துக்குமரன் ரசிகர்கள் கண்ணை மூடிக்கொண்டு முத்துக்கே போடுங்க. ஸோ ஓகே, இனிமேல் வந்து மக்களை நம்ம நான் என்ன சொல்லலாம், நம்ம வந்து ஃபுல் ஃபோக்கஸையே முத்து மேலே வச்சிருவோம். இன்னும் 5 வாரம் இல்லை. ஸோ இந்த கேப்டன்சி இது கூட வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு டவுட்டாக இருக்கு மக்களே. போண்டட்டா முத்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் பண்ணாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ பட் அது நல்லதுக்கு தான். ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நாமினேஷனில் இருக்கிறதா நம்மளுடைய பலம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மக்களை சந்திக்க சந்திக்க தான் அது பலமாக இருக்கும். நான் வந்து முத்துக்குமரன் கேப்டன் ஆயிட்டார் அப்படின்னு அந்த சந்தோஷத்தை விட முத்து அவர்கள் நாமினேஷன்ல இருக்கார் அப்படின்னு இப்போ வந்துச்சு இல்லை, அது கொஞ்சம் நம்ம கொடுத்த அப்டேட் வந்து இப்படி இல்லையே அப்படின்னைக்குள்ள எனக்கு ஒரு கவலையா இருந்தாலும், ஆனா முத்து நாமினேஷன்ல இருக்கார் அப்படின்னைக்குள்ள எனக்கு சந்தோஷம். என்ன அப்படின்னா அதுதான் பிளஸ்ஸு. வார வாரம் மக்களை போய் சென்றடைகிறது, மக்கள் நம்மளை காப்பாத்துறது, அது ஃபர்ஸ்டா காப்பாத்துறது அப்படின்னைக்குள்ள அதோட பவரே வேற, சரிங்களா? அடுத்தது இந்த Bigg Boss 8 தமிழோட அந்த நாமினேஷனோட பிளஸ்ஸே முத்து அவர்கள் நாமினேஷன்ல வந்தா தான், சரியா? ஸோ அது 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 முத்து ரசிகர்களுக்கு புரியும், பிக் பாஸ் டெய்லி பார்ப்பவங்களுக்கு புரியும். ஸோ அதனால முத்துக்குமரன் அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. நம்ம கண்ணை மூடிக்கிட்டு ஒஃபிஷியலி ஹாட்ஸ்டார்லையும் சரி, அன்அஃபிஷியல் தமிழ் கிரீஸ்லையும் சரி, நம்மளுடைய ஓட்டை முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும் போடுவோம், சரிங்களா? இது ஒரு விடயம் மக்களே. அடுத்தது வந்து இந்த ஃப்ரீஸ் டாஸ்க் வந்து இந்த வீக்குக்கு அப்புறம் அடுத்த வீக் நடக்க போகுதுன்னு கேள்வி பட்டேன். ஸோ அதில் வந்து நிறைய பெரிய செலிபிரிட்டிகள், பிரியா ராமன், அப்புறம் போன சீசனுக்கு பிரதீபால வின் பண்ணாங்க அவங்க. டாப் 5ல வந்து அதில் சௌந்தர்யாவோட பாய் ஃப்ரெண்டா அவரு. ஸோ அவங்களையெல்லாம் வர வைக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்குதான். என்னங்கடா பண்ண போறீங்க அப்படின்னு தான் எனக்கு கிடக்குது. ஸோ பட் முத்துக்குமரன் ஆர்மிக்கு நிறைய வேலை இருக்கு. ஸோ நம்ம வெறித்தனமாக பண்ணணும். இன்னும் 35 நாட்கள் தான், அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த இனி வர்ற 35 நாளும் ஸோ நம்ம முத்துவோட வெற்றி நம்மளோட வெற்றி, முத்துக்குமரனோட வெற்றி உலக மக்களோட வெற்றி, அதன்படி நம்ம செயற்படுவோம். சரிங்களா? ஸோ மக்களை, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.